ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சசிகலா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாழ்க வளமுடன். இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் உரித்தாக உரித்தாகுக. நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம், சரிங்களா? அதை ஞாபகப்படுத்த போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம வந்து இனமா, மதமா, மொழியா எல்லாத்தையுமே வந்து பிரிஞ்சிருக்கோம். இது காரணம் என்னவா வேணா இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுயநலம். எனக்கானது எனக்கு மட்டுமே ஆனது, நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் வாழணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணங்கள் தான் இன்னைக்கு நமக்குள்ள நிறைய விஷயங்கள், நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இது எல்லாத்தையுமே, அதாவது இனம், மதம், மொழி அனைத்தையும் கடந்த ஒரு விஷயம், ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம், நிரந்தரமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இறையாற்றல் மட்டும்தான். மனிதன் இல்லாமல், இல்லை விலங்கினம் இல்லாமல், இல்லை எந்த எந்த இயற்கை இல்லாம இந்த பூமி சுற்றிட்டு இருக்க முடியும், சரிங்களா? ஆனால் இறையாற்றல் இல்லாமல் வாழவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வாய் பேச முடியாதவங்க பூமியில வாழதான் செய்கிறாங்க, ஊமையாக இருக்கவங்க வாழறாங்க, ஊனமுற்றவர்கள் வாழறாங்க. நான் சொல்ல வர்றதை எல்லாமே தெளி புரிஞ்சுங்க, சரிங்களா? என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எதுவுமே இல்லைனாலும் வாழ முடியும், இறைவனோட அருள் இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். எந்த இடத்துல அப்படின்னா, நம்மளோட கூடு ஒன்று தான், சரிங்களா? அங்கேருந்து இங்கே வந்துக்கோம், திருப்பி நம்ம கூட்டுக்கு தான் போகணும், ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நமக்குள்ளே எப்பயுமே வந்து ஒற்றுமை இருக்கணும், உண்மை இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், பொதுநலம் இருக்கணும், எல்லா ஜீவனுமே ஒன்று தான்ற எண்ணம் இருக்கணும், சரிங்களா? இந்த பூமி முழுக்க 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 இறைவனுக்கானது மட்டுமே அப்படின்ற அந்த ஆழமான உண்மையும், அந்த உண்மையை எல்லாருமே ஏத்துக்கிற மனநிலைமையும் நம்ம நிச்சயமா இருக்கணும், சரிங்களா? இதில் இது இதுதாங்க உண்மை. இது சத்தியயுகம். இந்த சத்தியயுகத்தை இறைவனோட ஆட்சி, இறைவன் தான் வந்து வாழ போறாங்க, இறைவனோட ஆட்சி தான் இங்க வந்து பரவி இருக்க போகுது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ இதை வந்துட்டு எல்லாருமே ஞாபகம் வச்சுங்க. உண்மை தன்மை நேற்று பேசியிருந்தேன், இன்னைக்கு சுயநலம் அப்படின்ற விஷயத்த பேசியிருக்கேன். இதில் சுயநலம், மதம், இனம், மொழி அப்படின்னு பேசினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதெல்லாம் வச்சு தான் நம்ம பிரிஞ்சு நிற்கிறோம். ஆனால் உண்மையான என்ன விஷயம் தெரியுமா? ஆன்மாக்கெல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்று தாங்க, சரியா? மொழியா வேணா வந்து வந்து வேற வேற மொழி பேசலாம், வேற வேற நாட்டில் இருக்கலாம், வேற வேற மதத்தில் இருக்கலாம், ஆனால் எல்லாருமே ஒன்று தான். அது ஞாபகத்தில் வச்சு நம்ம எல்லாருமே இறைவனோட தான், சரிங்களா? ஸோ இறைவனுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் நமக்கு தேவை, நமக்கான ஆசீர்வாதம் அதுதான் கிடைக்கும், சரி? அப்போ அந்த இறைவனோட ஆசீர்வாதத்தை வாங்கணும் அப்படின்னா இறைவனை நம்ம மதிக்கணும். இறைவன் எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சு இருக்கா அப்படின்னு நான் சொல்லி, அப்போ இதெல்லாம் அவங்க நிறைஞ்சிருக்காங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு எப்படி இருக்கணும்னு தெரியும் இல்லையா? அப்போ அவங்க இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம அந்த தன்மைக்கு வரணும். அதனால தான் இன்றைக்கி நான் இந்த டாபிக் எடுத்தேன், சரிங்களா? நன்றி. வாழ் வளமுடன்.